திருப்பரங்குன்றம் மலை விவகாரம் தொடர்பாக இந்து முன்னணி ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி கோரி மெட்ராஸ் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் அவசர முறையீடு செய்யப்பட்டுள்ள சூழலில் அவசர வழக்காக விசாரிக்க மெட்ராஸ் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு மறுப்பு தெரிவித்திருக்கிறது. இது பற்றிய விவரங்களை செய்தியாளர் மாரிசாமி விவரிக்க கேட்போம். மாரிசாமி, முழு விவரங்கள் என்ன?
திருப்பரங்குன்றம் மலை விவகாரம் தொடர்பாக இந்து முன்னணி நடத்தும் ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி வழங்க கோரி மெட்ராஸ் உயர் நீதிமன்ற மதுரை அமர்வில் இன்று வழக்கறிஞர் அவசர முறையீடு ஒன்றை நீதிபதி முன்பு தாக்கல் செய்தார். ஆனால் அது அவசர வழக்காக விசாரிக்க முடியாது என மறுப்பு தெரிவித்து மெட்ராஸ் உயர் நீதிமன்ற மதுரை அமர்வு நீதிபதி மறுப்பு தெரிவித்திருக்கிறார். மேலும் வழக்கறிஞர் மனுவாக தாக்கல் செய்யவும் நீதிபதி அறிவுறுத்தியிருக்கிறார். திருப்பரங்குன்றம் மலை தொடர்பாக இருதரப்பினரிடையே பிரச்சனை நிலவி வருகிறது. இந்நிலையில் இந்து முன்னணி அமைப்பின் சார்பில் இந்து அமைப்பினர் மற்றும் ஆதரவு அமைப்பினர் நாளை திருப்பரங்குன்றத்தில் ஒரு ஆர்ப்பாட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்த உள்ளதாக இருக்கிறார்கள். அந்த ஆர்ப்பாட்டம் நடக்கும் என்பதற்காக மதுரை மாவட்ட ஆட்சியர் நேற்று இரவே 144 தடை உத்தரவு, அதாவது ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்தக்கூடாது என்ற வகையிலான ஒரு தடை உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். மதுரை மாவட்டம் முழுமைக்கும் யாரும் கூடக்கூடாது, ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்தக்கூடாது என்பது போல. ஆகவே இந்து முன்னணி ஆர்ப்பாட்டத்திற்கு தடை விதிக்கக்கூடாது, அதற்கு அனுமதி தர வேண்டும் என அவசர முறையீடு செய்யப்பட்டது. ஆனால் அதை மனுவாக தாக்கல் செய்யுங்கள் என கூறி அந்த அவசர முறையீடை அவசர வழக்காக விசாரிக்க முடியாது என மறுப்பு தெரிவித்திருக்கிறார் நீதிபதி.
தகவல்களுக்கு நன்றி மாரிசாமி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.